மேலே Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள். அப்போ வந்து உங்களுடைய தசாபுத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் இரண்டில் இருக்கும்போது பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி இரண்டாம் அதிபதி சந்திரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாயில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். மற்றபடி உங்களது மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து இரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூன்றாம் அதிபதி ரெண்டிலோ ரெண்டாம் அதிபதி மூன்றிலோ இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதுவும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் இந்த போகின்ற இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீகம் சித்தப்பா சித்தப்பா சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். ஏதாவது டாக்குமெண்டேஷன் ஏதாவது கையெழுத்து போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் தேவையில்லாத ஒரு சந்தேகங்களெல்லாம் மண்டையில் போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிறதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி புதன் வந்து இரண்டில் இருக்கும்போது சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பெரும் சொத்துக்கள் அமைஞ்சு ஒரு பெரிய லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் இரண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய வந்து பிரயத்தனப்படுவோம். குழந்தைகளோட வளர்ச்சிலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ சில பேருக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரர் வந்து ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். சில பேர் கொஞ்சம் வட்டி ஜாஸ்தியாக போதும் அப்படிங்கிற ஃபீலும் நிறைய இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஏழாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவோம். ஸோ பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களோ வியாபாரத்துக்காக வந்து கொஞ்சம் அலைச்சல்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எட்டாம் அதிபதியான குரு சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வருது. அதனால் கொஞ்சம் அப்பா கோச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து போகணும். மற்றபடி வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல்கள், என்னடா அது வாழ்க்கை அடிக்கிற மாதிரி ஒரு சின்ன மன உளைச்சல் சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். புதிய பார்ட்னர்ஷிப் எப்படியும் ஜெயிச்சானுங்கிற வெறியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். பட் இருந்தாலும் அதுக்கான முயற்சிகளுக்கு நிறைய அலைச்சலும் நிறைய மெனக்கெடுகளும் இருக்கும். சில பேர் தூக்கம் வராது. <laughs> ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துடும். பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நண்பர்களால் நல்ல லாபங்கள் சில பேர் கிடைக்கும். சில பேர் நண்பர்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க.
மூத்த சகோதரருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். வேலையில் வந்து நிறைய அலைச்சல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நிறைய பண்ணிவிடுங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்குது. ஸோ என்றைக்குமே வந்து நான்காம் தேதி மூன்றிலும் தாயார் தாயார் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. நிலவுலங்கள் ஏதாச்சும் வந்து டிஸ்போஸ் ஆகாமல் இருந்தால் இப்போ டிஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்திராஷ்டமன்றனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தாய்மாமன் ஊரில் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும், பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தியான ராகு வந்து பத்திலிருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள், வெளிநாடு வெளிநாடு தொழில் ரீதியான விஷயங்களாக இருக்கலாம், வேலை விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வந்து அது எட்டாம் அதிபதி அப்பாவுக்கும் உங்களுக்குமே ஒரு எமோஷன் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் வந்து ஏதாவது எமோஷனலான மூவ்மெண்ட் கிடக்கிற நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது வே வியாபாரம் தொழில் தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். சில பேர் வந்து ஃபேமிலி விட்டு வந்து வெளியில் அலையிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுத்துரும். மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமான ட்ராவலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எங்கேனாச்சும் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கணும் சின்ன சின்ன மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதிலிருந்து அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சில பேர் தூக்கம் வராது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் எமோஷனலாக இருப்பீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கு நல்லது. அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து நம்ம ஒரு எமோஷன்ஸோ அப்பா கிட்ட கோச்சிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வெளியூர் வெளிநாடு பிரயாணம் அப்போ ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா ஏதாச்சும் அடிச்சுட்டு போயிடுவாங்க, திருடு போவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்பொழுது நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது லிட்டிகேஷன் கிட்டிகேஷன் தான் இப்போ கொஞ்சம் பேசிட்டிங்கன்னா அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து அது நாலுக்கு பதினொன்றா வரும்போது அது கொஞ்சம் உடன்பாடாக போகும். ஸோ சில நேரங்கள் அம்மா ஏதாவது கோச்சிக்கிட்டு போனால் கூட இப்போ கொஞ்சம் சமாதானப்படுத்தும் போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா வெளியூர்லாம் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிச்சாச்சு. அவர் வந்துட்டார். நான் Tip of the week. So tip of the வீக்கில் மாந்தி. ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க. இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம இது பண்ணால் பிரசன்னத்தில் வந்து அது மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார். அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோன்னு வைங்களேன். ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துலேயோ லக்னத்துலேயோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்பு வந்துச்சு அந்த ஜாதகத்தை தொட மாட்டோம். காரணம் என்னென்னா அது ஒரு இண்டிகேட் பண்ணுது, இவங்க ரெண்டு பேர் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படுங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார். இது வந்து என்னுடைய குருநாதர் திரு ஜி கே அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார். திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தி எங்கே இருக்குன்னு பார்த்துருங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அதை வந்து இத்தனைக்கும் அந்த பொண்ணு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தார் அவங்க அண்ணன். எத்தனை ஜோசியர், கிட்டத்தட்ட ஒரு மூணு ஜோசியர்ட்டெல்லாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து தப்புனே சொல்ல முடியாது. பட் அந்த கணவன் வந்து ஒரு ஆறு மாதத்துல இறந்துடுறாரு. ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதர்கிட்ட வராங்க. ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது. ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க அப்படின்னும் போது, இல்லைங்க அவர் வந்து இத்தனாம் தேதி நான் போய் பார்த்தேன், பார்க்கும்போது இப்படி இருக்கணும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உட்காருதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணுன்னா ஒரு மரணம் நிகழும், இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும். அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும், அதை தொடவே கூடாது. ஏன்னா அந்த மாந்திங்கிறது கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார் காணாமல் போயிட்டார்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நம்ம பிரசன்னம் போடுவோம். ஸோ பிரசன்னம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு நம்ம அடிச்சே சொல்லிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில், ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இருக்கிற இடத்துல மாந்தி இருக்கிறது வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது. ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே. ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா, பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால. அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. தர்ப்பணங்கள், ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி கொடுக்கணும், அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம். இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்தி இருக்குது, அப்பா அம்மா யாரும் இவர் திதி கொடுக்கணும். அமாவாசை அம்மா திதி கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம். ஸோ பிரேதம் பிரேதம் சம்பந்தமான விஷயங்கள், இறப்பு சம்பந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதில் வந்து மேஜராக எங்கே பாதிப்பு வரும் அப்படின்னும்போது அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை கொடுப்போம். நான்காம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் ஆறுனா ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்களை எவனையோ போட்டு தள்ளியிருக்காங்கன்றதை வந்து தெளிவாக சொல்லிடலாம். ஸோ அது ஒன்று இருக்குது. ஐந்தில் வந்து மாந்தி வந்து ஐந்தாம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்பு இருந்தால் பூர்வீக பூர்வீகம் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க, ஏதோ மூதாதையர் தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க விளையாடியிருக்காங்க, ஸோ கர்ப்பகலை பண்ணியிருக்காருங்க, அதனால் ஒரு மர்டர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ ஆறாம் அதிபதி வந்து விட மாந்தி இருக்குன்னா சத்ரு, அதாவது ஏதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அது வந்து ஆறாம் அதிபதி மாந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்காக உட்காந்துருக்குங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அந்த வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலையாள் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் தான் செய்வினையில் மாட்டுறது. இந்த ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி மூணு மாட்டிக்கிச்சுன்னா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க, அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசாபுத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணுன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணும். எப்போதும் எஃபெக்ட் பண்ணாது, பார்த்தோன்னா பயந்துடாதீங்க. ஸோ தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க. ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின்போது அந்த ஆன்மா வந்து நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க. எப்பா ஏதோ எங்கள் தாத்தா முப்பாட்டன் எவ்வளோ சொல்லிட்டான்ல, நானே முற்பிறவியில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிட்டு இந்த ஆத்மா போயிருன்னு சொல்லிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம். அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க. ஸோ அந்த கர்ணம் வந்து உட்காரும் அமாவாசையில். ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும். அந்த இதுலேருந்து நம்ம வெளியில் வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து இதுக்கு இன்னொரு இது என்னென்னா நல்லா அன்னதானம் பண்ணணும். ஸோ அமாவாசை அன்றைக்கி நல்லா அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள், மாந்தி சம்பந்தமான விஷயங்கள் விடுபடலாம். இப்போ பெரிய சப்ஜெக்ட், இதை பற்றி நான் வீடியோ பண்ணால் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா. மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தி இல்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும். ஸோ அந்த அளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும்ங்கிறத தான் இதை சொன்னோம். கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.